அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2 2025 தேர்விற்கு இடைப்பட்ட நாட்களை சரியான முறையில் பயன்படுத்தி நீங்கள் அனைவரும் ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 2இல் தேர்ச்சி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏற்கனவே நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜி பிரிவில் 30 வினாக்கள் 30 மதிப்பெண்கள், தமிழ் பகுதியில் 30 வினாக்கள் 30 மதிப்பெண்களை நம்ம இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கண்டிப்பாக எல்லாருமே பார்க்கணும். பார்க்கும்போது தான் அந்த தேர்வை பற்றிய புரிதல், அந்த பாடத்தை பற்றிய ஒரு புரிதல், எவ்வாறு வினாக்கள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கும்பொழுது நிறைய அனுபவங்களை நமக்கு அது கற்றுக் கொடுக்கும். தேர்ச்சி மதிப்பெண்கள் பெறுவதற்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மிகப்பெரிய சப்போர்ட்டாக நமக்கு இருக்கும். முதல் வினா, நுண்ணறிவுக்கான ஒரு காரணி கோட்பாட்டை புறக்கணிக்க காரணம். விடை, நுண்ணறிவில் ஒரே ஒரு காரணி மட்டும் இல்லாமை. இந்த சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடாஜி பிரிவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேள்வியை முதல்ல நன்கு படித்து பார்க்கணும். 4 விடைகளுமே படித்த பிறகு தான் இறுதி விடையை நம்ம முடிவு செய்யணும். அலட்சியமாக இருக்கக்கூடாது. உங்ககிட்ட என்ன புக்கு இருக்கோ சைக்காலஜிக்கு, அது எந்த ஆத்தரை வேணால் இருக்கலாம், உங்ககிட்ட இருக்கிற புக்கை நீங்கள் படிச்சுட்டு போனாலே நல்ல மதிப்பெண்கள் நம்மளால் பெற முடியும். இரண்டாவது வினா, மனநல குறைபாட்டின் ஒரு அறிகுறி என்பது. விடை, தன்னம்பிக்கையின்மை. கணினி வழி கற்பித்தல் என்பது எந்த கொள்கையின் விளைவாக்கமாகும்? விடை, முயன்று தவறி கற்றல். கவனித்தல் என்பது. விடை, மனதின் செயல்பாடு. இங்கிலீஷ்லையுமே நீங்கள் பாருங்கள். ஒரு சில வினாக்களுக்கு பார்க்கும்போது மீனிங் உங்களுக்கு ரெண்டு லாங்குவேஜிலுமே நீங்கள் பாருங்கள். மனவெழுச்சி நுண்ணறிவின் பண்புகளை பற்றி கூறியவர் யார்? விடை, பீட்டர் சொலோவி. உங்களுக்கு அந்த கேள்விக்கான பதில் நேரடியாக தெரியலனா கூட மற்ற விடைகளை பார்க்கும்போது இந்த கேள்விக்கு தொடர்பில்லை அப்படிங்கிறத நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அப்போ அப்படி கூட நம்ம எளிமையான முறையில் விடை கண்டுபிடிக்க முடியும். முயன்று தவறி கற்றலுக்கான கோட்பாட்டை வழங்கியவர் யார்? விடை, எட்வர்ட் லீ தார்ண்டைக். கீழ்கண்ட நேர்காணலில் எந்த நேர்காணலில் பேட்டி காண்பவருக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையும் சுதந்திரமும் உள்ளன? விடை, வடிவமைக்கப்படாத நேர்காணல்.
கீழ்கண்ட எந்த ஒன்றில் ஆளுமையை அளவிடும் புறத்தேற்று நுண்முறைகள் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அதிலே நீங்கள் 4 விடைகளை படித்து பார்க்கும்போதே புரியும் நமக்கு. விடை சோசியோகிராம், அதாவது சமூக அளவியல். கற்பிப்பதற்கு முன் அல்லது நடத்தைக்கு உட்படுத்துவதற்கு முன் கற்பவரது எவை தெரிந்திருக்க வேண்டும்? விடை தனித்துவம் மற்றும் ஆளுமை, இண்டிவிஜுவாலிட்டி அண்டு பர்சனாலிட்டி. நரம்பு மண்டலத்தின் வளர்ச்சியை உள்ளடக்கியது. விடை பிறப்பிற்கு முன் நரம்பு செயல்களின் அளவு மற்றும் எண்ணிக்கை அதிகமாவது. மாஸ்லோவின் கோட்பாட்டின்படி உடல்சார் பாதுகாப்பு மற்றும் சமூக தேவைகள் எந்த தேவையின் கீழ் வருகின்றது? இந்த மாஸ்லோ படிநிலை தேவை கோட்பாடை பொறுத்த வரைக்கும் எல்லா செஷன்லையுமே இதை சார்ந்த ஒரு வினாக்கள் வந்து கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய புக்லேயே டயக்ராமோட தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அதை நன்கு படித்தாலே இந்த கேள்விக்கு விடை வந்து மிக எளிமையாக எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து குறைபாட்டு தேவைகள், வளர்ச்சி தேவைகளும் நமக்கு வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. இப்போ இதெல்லாம் எதில் வருது? குறைபாட்டு தேவைகளில் தான் வருது. நடத்தை இயலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை JP Watson. இது வந்து நமக்கு நேரடியாக இருக்கக்கூடியதான். குழந்தைகளின் கண்டுபிடிப்புகள் அல்லது கட்டமைத்தல் அனைத்தும் உலக பொது அறிவிற்கான கற்பனை. இவை அனைத்தும் தனது சொந்த செயல்பாட்டின் மூலமாகவே பெற முடியும். விடை கட்டமைப்பு அணுகுமுறை. மாற்றியமைக்கப்பட்ட மூளை கட்டமைப்பு எவ்வாறு அழைக்கப்படுவது? நினைவாற்றல் தேடல், மெமரி ட்ரேஸ். ஜனநாயக தலைவர்கள் ஜனநாயக விழுமங்களை வளர்த்தெடுக்க எவற்றை ஊக்குவிப்பார்கள்? விடை சிந்தனை சுதந்திரத்தை, ஃப்ரீடம் ஆஃப் தாட்.
பியாஜேயின் முற்செயல் மேம்பாட்டு நிலையில் இந்த பண்பானது கவனத்தினை பலவற்றிலிருந்து விலக்கி ஒரு அம்சத்தின் மீது குவிப்பதனை குறிக்கும். விடை மையப்படுத்துதல். ஆளுமை வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகிப்பது? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து நமக்கு சூழ்நிலை மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மரபுங்கிற விடையும் ரெண்டுமே சேர்த்து தான் ஃபைனல் ஆன்சர் கீழே வந்து கொடுத்துருந்தாங்க. எக்ஸாக்டாக சொல்லணும்னா சூழ்நிலை, மரபு. கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மனிதனின் வேலை செய்யும் சூழலில் மிகவும் உதவியாக இருக்கின்றது? விடை எமோஷனல் இன்டெலிஜென்ஸ், மனவெழுச்சி நுண்ணறிவு. ஒருவனது ஆளுமையின் நிறைவான இசைவான செயற்பாட்டை குறிப்பது? விடை மனநலம், மென்டல் ஹெல்த். புது மற்றும் மாறுதலுக்கு உட்பட்ட சூழலுக்கு ஏற்ப கற்றுக்கொள்ளும் மற்றும் மாற்றிக்கொள்ளும் திறமை என்பது? விடை இன்டெலிஜென்ஸ், நுண்ணறிவு. எந்த நிலை தற்போதைய சிந்தனையின் பகுதியாக இல்லாத நினைவுகளை கொண்டுள்ளது, ஆனால் தேவை ஏற்பட்டால் உடனடியாக நினைவுக்கு கொண்டு வர முடியும்? விடை முன் உணர்வு. நேரடியான அறிவுரை பகர்தலில் முக்கிய பங்களிப்பவர் யார்? விடை அறிவுரை பகர்பவர், கவுன்சிலர். பழமை ஆக்க நிலைநிறுத்தத்தில் தூண்டல் அளிக்கப்பட்ட வரிசை, இதுவுமே நமக்கு புக்கிலே இருக்கும். விடை யூசிஎஸ் ஃபஸ்ட்டு அண்டு சிஎஸ் வந்து நெக்ஸ்ட்டு. முதலில் கட்டுப்படுத்தப்படாத தூண்டல், பிறகு கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல். ஸ்கின்னர் தான் நமக்கு புக்கிலே கொடுத்துருப்பாங்க. பழமைசார் ஆக்க நிலைநிறுத்தம் அல்லது கருவிசார் ஆக்க நிலைநிறுத்தம் கொடுத்து இதெல்லாம் தெளிவாக வந்து எல்லாமே நமக்கு புக்கிலே இருக்குது. மனித வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை ஆய்வு செய்வதற்காக பயன்படுத்தப்படும் முறை? விடை மரபியல், ஜெனட்டிக்.
ஆளுமை என்பது ஒரு மனிதன் கொடுக்கப்பட்ட சூழலில் என்ன செய்வார் என்று தீர்மானிப்பதை அனுமதிக்கிறது என்று கூறியவர்? விடை ஆர்பி கேட்டல். இதுவுமே புக்கில் இருக்குது. ஆர்பி காட்டல் கொடுத்து அதில் வந்து அந்த டெஃபினேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. கல்வி உளவியலில் உள்ள எந்த பயன்பாடு ஆசிரியர் கல்வியில் உள்ள பயிற்சி ஆசிரியர்களின் ஆளுமையில் நிலைத்த தாக்கத்தை உருவாக்குகின்றது? விடை பிராக்டிக்கல், நடைமுறை, பிராக்டிக்கல். கவனம் கீழ்கண்டவற்றில் எதை குறிப்பிடுகின்றது? விடை நினைவு நிலை. காக்னேயின் படிநிலை கற்றல் கோட்பாட்டில் ஐந்தாவது கற்றல் என அழைக்கப்படுவது. அந்த எண் வகை கற்றல் கோட்பாட்டை நம்ம தெளிவாக ஞாபகம் வச்சிருந்தாலே இந்த கேள்விக்கான பதில் எல்லாருக்குமே தெரியும். பன்முக வேறுபாடு. ஆர்வம் என்பது உள்ளார்ந்த கவனம். இந்த உள்ளார்ந்தன்னு வார்த்தை வந்தாலே நம்மளுக்கு வந்து மக்டூகல் அப்படிங்கிறது நம்ம அடிக்கடி படிச்சிருப்போம். ஆர்வம் என்பது உள்ளார்ந்த கவனம் மற்றும் கவனம் என்பது ஆர்வத்தினால் செய்யும் செயல் என்ற கருத்தை கூறியவர் மெக்டோகல். தனிநபர்களுக்கிடையே தொடர்பு கொள்வதில் சிறந்த ஊடகமாக செயல்படுவது? விடை எமோஷன்ஸ், மனவெழுச்சிகள். அடுத்து நம்ம தமிழ் பாடப்பகுதியை பார்த்துடலாம். பெண்ணெனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என கூறியவர்? விடை புரட்சி கவிஞர் பாரதிதாசன். பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க பாருங்க. இவன், இவன் அப்படிங்கிறது அகச்சுட்டு, இன்னுள் அப்படிங்கிறது புறச்சுட்டு, இவர் அப்படிங்கிறது அண்மை சுட்டு, அவ்வீடு சேய்மை சுட்டு.
சேகரம் என்பதன் பொருள்? விடை கூட்டம். பூமணி இயற்றிய சிந்தனைகளுள் ஒன்று? விடை உரிமைத்தாகம். வறண்ட வாழ்வு துளிர்க்க மழைபோல் வந்தாய் நீ, இது எவ்வகை உவமை? விடை பயன் உவமை. புயலிலே ஒரு தோணி எனும் புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினத்தை எழுதியவர் யார்? விடை ப. சிங்காரம். உலக தாய்மொழி நாள்? விடை பிப்ரவரி 21. நிகழ்கால இடைநிலை. கிருகின்று ஆணுன்னு நம்ம இதெல்லாம் படிச்சிருப்போம். அதெல்லாம் கின்று. அகிர்புகை இலக்கண குறிப்பு தருக. ஆறாம் வேற்றுமை தொகை. இதுவுமே நமக்கு புத்தகத்தில் இருக்கிறது தான். இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ, புறப்படு புன்னகை நீ பூத்தாலோ ரொம்பாவாய். பூத்தேலோ ரெம்பாவாய். இவ்வடிகளை பாடியவர் யார்? விடை இறையரசன். நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் நடுவு நிலை நின்றவர் என்று பட்டினப்பாலையால் பாராட்டப்படுபவர் யார்? விடை வணிகர். நந்தீசுவரக்கண்ணி எழுதியவர் யார்? விடை குணங்குடி மஸ்தான். இளமை விருந்து என்னும் நூலை படைத்தவர்? விடை கல்யாண சுந்தரனார். பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் என பாடியவர்? விடை நல்லந்துவனார்.
அளபெடுத்தல் என்பதன் பொருள் யாது? விடை நீண்டு ஒலித்தல். கடற்கரையை உடைய வெற்பனே இதில் பயின்று வந்துள்ள வழு. விடை பொருள் வழு. கடற்கரையை உடைய வெற்பனே பொருள் வழு. இதுவுமே நமக்கு புத்தகத்தில் இருக்கக்கூடியதுதான். முதன் முதலில் கேலி சித்திரம், கருத்துப்படம் போன்றவற்றை உருவாக்கியவர் யார்? விடை பாரதியார். அயோத்திதாசர் தமது கொள்கைகளை வலியுறுத்தி ஒடுக்கப்பட்டோர் உரிமையை பாதுகாக்கவும் 1892இல் தொடங்கப்பட்ட சங்கம் எது? விடை திராவிட மகாஜன சங்கம். தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். வாழை கூட்டல் இலை, அது மெய் கூட்டல் மெய் அப்படிங்கிறது தவறான இணை தான் அது. இது எல்லாமே நமக்கு புத்தகத்திலே மிக தெளிவாக தான் கொடுத்துருக்காங்க. கரிசல் பகுதியில் வழங்கப்படும் ரோசி என்ற சொல்லின் பொருள் யாது? விடை உரசுதல். வித்தகர், கிளவிவல்லோன், ஓவமாக்கல் என்று அழைக்கப்படுபவர்? விடை ஓவியர். கல்வி தொடர்பான நூல்கள் அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தளத்தில் உள்ளன? விடை 4. கீழே உள்ள சொற்களில் இணை எழுத்தில்லாத சொல்லை கண்டுபிடிக்கவும். விடை பக்கம். இதில் இணை எழுத்து இல்லவே இல்லை. நீங்கள் அந்த வார்த்தை இங்கு கா எல்லாமே கரெக்டாக இருக்குது பாருங்கள். மற்ற ஆப்ஷன்லாம் கா ஞா டானா தானா அதில் கரெக்டாக இணை எழுத்து இருக்குது. பக்கம்ல இல்லை. தொல்காப்பிய இயல்களின் மொத்த எண்ணிக்கை? விடை 27. யானை டாக்டர் எனும் புதினம் எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை அறம். தற்பவம் சொல்லை தேர்க. விடை வருடம்.
சித்தர் மரபிலே தீதருக்கும் புதுச்சிந்தனை வீச்சுக்கள் பாய்ந்தனவே என்று தமிழின் பெருமையை பாடுபவர். விடை ஈரோடு தமிழன்பன். பொருத்துக. இரடி. விடை திணை. நரலும் ஒலிக்கும். மகுளி சோற்றுக்கஞ்சி. ஆர்தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. சரியான நிறுத்தற்குறிகள் தேர்க. மறைமலையடிகள் கமா ஒற்றை மேற்கோள் குறி மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார். பள்ளித் தலமனைத்தும் கோயில் செய்குவோம் என்று பாடியவர். விடை மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அனைவருக்கும் மிக்க நன்றி.